சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை என்னவென்று கேட்டு உடனே இதனை நீ செய்துவிடு. ஏனென்றால் உனக்காக உன் வீட்டில் ஒரு நல்லதை நடத்துவதற்காக உன் சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான தேவைகள் என்னவென்று கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு என்ன தரும் என்பதை புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, அதை எல்லாமும் எப்பொழுதும் நான் உன்னிடம் தெரிந்து கொண்டு அதன்படி உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். உன்னை பற்றி எதுவும் தெரியாமல் எல்லாம் இந்த அப்பா உன் முன்னால் வந்துவிடவில்லை. முழுக்க முழுக்க உன்னுடைய வாழ்க்கையை பற்றி தெளிவான புரிதல் கொண்டு தான் உன் சாயப்பா உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அப்பாவினுடைய அன்பினால் உனக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்று சற்று சிந்தித்துப் பார். எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் முன் வந்து நின்றிருக்கின்றேன், எதுவெல்லாம் இது உனக்கு தேவைத்தான் என்று சொல்லி இருக்கிறேன் என்று சற்று சிந்தித்து உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற முக்கியத்துவத்தை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா உனக்கு சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களும் உன்னை சுற்றி நிற்கின்ற பிரச்சனைகளும் ஒவ்வொன்றிலும் நீ என்னவாக இந்த வாழ்க்கையை மாற்றப் போகிறாய் என்பதனை உணர்ந்து இதுவெல்லாம் நடக்க இந்த அடையாளம் கொண்ட ஒருவனுடைய காலடி உன் வீட்டில் பட்டுவிட்டால் போதும் என்பதனை தான் இந்த அப்பா உனக்கு சொல்லிவிட நினைத்திருக்கின்றேன். உனக்காக எல்லாவற்றையும் தெளிவுபடுத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் உனக்கு புரிய வைக்க வேண்டிய கடமை உன் அப்பாவிற்கு இருக்கின்றது. அதுபோல உன்னை தேடி வருகின்ற இந்த நிலைகள் எல்லாம் உனக்கு என்ன சொல்லி தருகிறது என்பதனை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் உன் அப்பாவிற்கு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுபோல உனக்காக நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு என்ன நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் எதை எதையும் நினைத்து என் குழந்தை நீ கலங்கிவிட வேண்டாம். உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நிச்சயமாக நீ பதற வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உனக்காக என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனையெல்லாம் அறிந்து கொண்ட இந்த அப்பாவிற்கு உன்னுடைய வாழ்க்கையின் மீது இன்னமுமே அதிகமான மரியாதை வந்துவிட்டது. ஏன் தெரியுமா? எவ்வளவுதான் உனக்கு ஒருவர் துன்பங்களை கொடுத்தாலும் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு ஒரு பொழுதும் நீ துன்பங்களை கொடுக்க நினைப்பதில்லை. எவ்வளவுதான் ஒருவர் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் அவர்கள் கஷ்டப்பட்டால் நீதான் முதலில் அதற்காக வருத்தப்படுகிறாய். இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் நீ மற்றவர்களுக்காக பொறுத்து பொறுத்து மற்றவர்கள் படுகின்ற வேதனைகளுக்காக இரக்கம் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை தொலைத்து விட்டாய்.
இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த அப்பாவிற்கு உன் மீது அதிக மரியாதை தான் வந்திருக்கிறதே தவிர ஒரு பொழுதும் உன் மீது எனக்கு வருத்தம் வந்தது கிடையாது. உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்களை உனக்கு நான் ஒவ்வொரு முறையும் என்னவென்று எடுத்துச் சொல்ல எண்ணுகிறேன் அல்லவா? உன்னை தேடி வரும் எல்லாவற்றையும் உனக்கு நான் என்னவென்று எடுத்துச் சொல்கிறேன் அல்லவா? இதெல்லாம் என் குழந்தை எப்பொழுதுமே நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கவனமாக புரிதலுக்குள் இதையெல்லாமும் நீ எப்பொழுதும் கொண்டு வந்துவிட வேண்டும். தேவையில்லாமல் நம்மை சோதிக்க நினைக்கும் இந்த மனிதர்களை நாம் எப்பொழுதுமே சற்று எட்டி நின்று தான் என்னவென்று கேட்க வேண்டும். கொஞ்சம் அருகில் சென்று அவர்களுக்கு என்ன கஷ்டம் என்று கேட்டு தெரிந்து கொள்ள நீ முயற்சி செய்வாயானால் நிச்சயமாக இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மேலும் பல சோதனைகளையும் துன்பங்களையும் கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை மறக்காதே. இனி என்னத்தான் உனக்கு துன்பங்களும் சோதனைகளும் இருந்திருந்தாலும், எவ்வளவுதான் உனக்கு கஷ்டங்களும் காயங்களும் இருந்திருந்தாலும், இவை எல்லாவற்றையுமே தெரிந்து உனக்காக நான் நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னையே உனக்கு யார் என்று சொல்லித்தரும் அல்லவா? ஒவ்வொருவரையும் தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்புகளை எல்லாம் எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டுவிடாதே. இவர்களை பற்றி நீ இன்னமும் தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. இத்தோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று எண்ணிவிடாதே. கொஞ்சம் கொஞ்சமாக இவர்கள் யார் என்று அவர்களுடைய உண்மையான குணத்தை நிச்சயமாக இவர்கள் வெளிக்கொண்டு வருவார்கள். இவர்களுக்குள் இருக்கின்ற உண்மையான எண்ணங்கள் நிச்சயமாக வெளியே வந்தே தீரும். அதற்குத்தான் இவர்களை சுற்றி சுற்றி உனக்கு துன்பங்களும் சோதனைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்களை சுற்றி சுற்றி உனக்கு வேதனைகளும் கஷ்டங்களும் வந்து கொண்டிருக்கிறது. தேவையில்லாமல் எதுவும் நடந்துவிடவில்லை என்பது உண்மை அல்லவா? காரணமில்லாமல் உனக்கு எதுவும் நடக்கவில்லை என்பதும் உண்மை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு உனக்கான நேரங்களோடு நீ எல்லாவற்றையும் புரிதலுக்குள் கொண்டு வர வேண்டிய காலம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. இதுவரையிலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு வெளியேறி உனக்கு நல்லது நடக்கப் போகின்ற காலம் கைகூடி வந்துவிட்டது. எத்தனையோ முறை நான் இருக்கிறேன் என்னும் பொழுது, எத்தனையோ முறை நான் வருகிறேன் என்னும் பொழுது, இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே. என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இந்த வேதனைகளை எல்லாம் எண்ணி எண்ணி இத்தனை நாளும் நீ கலங்கி கொண்டிருக்கிறாய். ஆனால் அதை கொடுத்தவர்களோ இப்பொழுது கூட அதையெல்லாம் மறந்துவிட்டுத்தான் ஒன்றும் தெரியாதது போல நடந்து கொள்கின்றார்கள். இதையெல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லாமே உனக்கான புரிதலுக்குள் இருந்து இந்த வாழ்க்கையை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ நம்ப வேண்டும். சாயப்பா உனக்காகத்தான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
சுற்றி சுற்றி நின்று சோதனைகளை கொண்டு உன் வாழ்க்கையில் வேதனைகளை தர நினைத்த இவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து காட்டுவதையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என்னானாலும் நமக்கு எதிர்பார்க்கும் இந்த நிலைகளில் நிச்சயமாக நீ ஆனந்தம் கொள்ள வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாதல்லவா? என்னென்ன நடக்கிறதோ அது எப்படிப்பட்ட நிலைகளிலெல்லாம் உன்னை வைத்து பார்க்கிறது என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ புரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே உனக்கு சோதனைகளை கொடுப்பது மட்டுமே ஒருவனுடைய வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த இடத்தில் மிகுந்த கவனத்தோடு நீ இருக்க வேண்டும். எத்தனையோ முறை நான் சொல்லி இருக்கின்றேன், எப்படிப்பட்ட மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்று, எப்படிப்பட்ட காயங்களை உனக்கு இவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும்பொழுது இது போன்ற எண்ணங்களை கொண்டு இந்த வாழ்க்கையில் வருகின்றவர்களை எல்லாம் நாம் சற்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். சற்று தெளிவாகவே நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கென சில நன்மைகள் தெய்வம் நடத்தி கொடுக்கும் பொழுது, அதற்கான சில பாதைகளை நமக்கு உருவாக்கி கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு நிலைகளையும் என்னவென்று உனக்கு தெய்வம் காண்பித்து கொடுக்கும். இதனை நீ புரிந்து கொண்டு மேலேறி வந்துவிட வேண்டும் என்பதுதான் உண்மை. இதனை நீ புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளை நீ பெற்றிட வேண்டும் என்பதுதான் உண்மை. இல்லாதது போனால் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் கூட என்னவென்று என் குழந்தைக்கு தெரியாமல் போய்விடும். உன்னை சுற்றி நடக்கும் அதிர்ஷ்டங்கள் கூட என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கு என்னானாலும் எல்லா விஷயங்களையும் சரியாகவே சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் இந்த தருணங்கள் உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சந்தோஷமாக உனக்கு ஒவ்வொன்றும் நடக்க வேண்டும் என்பதுதானே இங்கு எல்லோருடைய விருப்பம். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற இந்த துன்பங்களுக்கெல்லாம் தீர்வுகள் தரக்கூடிய இந்த விஷயங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். யார் வருகிறார்கள், யார் போகிறார்கள் என்பதனையெல்லாம் நீ சற்று கவனித்து பார். எல்லாமும் அதுவாக நடக்கிறது என்று சொல்லி நீ எதையும் நினைத்து விடக்கூடாது. என்னவாகவோ இருக்கிறது என்று சொல்லி எதையும் நீ விட்டுவிடக்கூடாது. இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே நான் வரக்கூடிய இந்த மாயங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இது நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொண்டாலே அது போதும். சாயப்பாவிற்கு ஒன்று மட்டும்தான் எப்பொழுதும் மனதில் கவலை. நீ இன்னமுமே வெள்ளந்தியாகவே இருந்து கொண்டிருக்க முடியாதல்லவா? ஒவ்வொருனுடைய செயல்பாடுகளையும் கண்டு அவர்களுக்கு ஒன்று என்றால் எவ்வளவு சாமர்த்தியமாக அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்பதையும் பொறுத்து நிச்சயமாக என் குழந்தை உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ உண்மைகளோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. சாயப்பாவிற்கு உன்னுடைய வாழ்க்கையின் மீது இருக்கின்ற அக்கறை நீ வணங்குகின்ற தெய்வங்கள் அன்றி வேறு யாருக்கும் உன் மீது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ வணங்குகின்ற தெய்வங்கள் ஒவ்வொருவரும் உன் மீது அதிக அன்பு கொண்டு உன்னை தேடி வருகிறார்கள். உன்னை நல்வழிப்படுத்த ஒவ்வொருவரும் பல வழிகளிலும் பல முயற்சிகளை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள் என்பதனை நீ மறக்காதே. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலையும் உனக்கு ஒரு விதமான மனநிலையை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்கின்ற ஒவ்வொருவரின் காலடி உன் வீட்டில் பட வேண்டும். அதற்கு அதைத்தான் அப்பா மீண்டும் மீண்டும் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எதுவாக இருந்தாலும் உனக்கு நடப்பது எல்லாமும் என்னவாகிறது என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கான அதிர்ஷ்டம் எப்பொழுதும் போல உன்னை தொடர்ந்து வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பாவிற்கு ஒன்று மட்டுமே நீ புரிந்து வைத்திருக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இனிமேல் உன் வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகள் வருகிறது என்றால் நிச்சயமாக நான் சொல்வது போல உன்னுடைய வீட்டில் சில விஷயங்கள் நடக்க வேண்டும். அப்படியானால் உன் வீட்டிலும் நல்லது நடக்கும் என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். அனைத்திற்கும் எல்லாவற்றிற்கும் நான் இருந்து உன்னை நல்வழிப்படுத்தி உன்னை வெகு உச்சியில் அமர்த்தி வைக்கப் போகின்றேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.